திட்டக்குடியில் உலக திருக்குறள் கூட்டமைப்பு தலைவர் ஞானமூர்த்தி தற்போது 3 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி பேரணியில் ஈடுபட்டு வருகிறார். இதேபோல் சென்னை, கன்னியாகுமரி, கோயம்புத்தூர், மதுரை, திருச்சி உள்ளிட்ட இடங்களிலும் உலக திருக்குறள் கூட்டமைப்பு சார்பில் தமிழ்நாடு முழுவதும் கோரிக்கை முழக்க பேரணி நடைபெற்று வருகிறது. அந்த காட்சிகளைத்தான் இப்போது பார்த்து வருகிறோம். தற்போது கடலூர் மாவட்டம் திட்டக்குடியில் செம்மொழி தமிழை மத்திய அரசின் ஆட்சி மொழியாக அறிவிக்கவும் திருக்குறளை தேசிய நூலாக அறிவிக்க சட்ட திருத்தம் கொண்டு வர வேண்டும் என உலக திருக்குறள் கூட்டமைப்பு தலைவர் ஞானமூர்த்தி தலைமையில் கோரிக்கை முழக்க பேரணி நடைபெற்று வருகிறது. அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். இந்த பேரணியில் திட்டக்குடி நகர்மன்ற தலைவர் வெண்ணிலா கோதண்டம், துணைத் தலைவர் பரமகுரு மற்றும் பன்னாட்டு லயன்ஸ் சங்கம் முன்னாள் கூட்டு மாவட்ட தலைவர் ரத்தன சபாபதி உள்ளிட்டோர் கலந்து கொண்டுள்ளனர். தற்போது உலக திருக்குறள் கூட்டமைப்பு தலைவர் ஞானமூர்த்தி பேசி வருகிறார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
தேசிய நூலாக அறிவிப்பதற்கு சட்டம் இயற்ற வேண்டும். சென்னை, மதுரை போன்ற உயர் நீதிமன்றங்களிலே தமிழை வழக்காடு மொழியாக அங்கீகரிக்க வேண்டும் என்று இந்த கோரிக்கையை வலியுறுத்தி நாம் இந்த நம்முடைய உலக திருக்குறள் கூட்டமைப்பினுடைய பல்வேறு நிகழ்வுகளிலே, பல்வேறு கூட்டங்களிலே இந்த கோரிக்கையை முன்னெடுத்து வைத்திருக்கிறோம். அந்த அடிப்படையிலே தான் சென்ற 20/8/2024 டெல்லியிலே நடைபெற்ற உண்ணாவிரதத்திலே 133 கவிஞர்கள் உண்ணாநிலை போராட்டத்தை நடத்தி மத்திய அரசாங்கத்தினுடைய கவனத்திற்கு இதை கொண்டு சென்றோம். அதே நேரத்தில் தமிழகத்திலே ஒரு பேரெழுச்சியாக வெகுஜன மக்கள் இயக்கமாக இதை நடத்த வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு இதை நாம் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் இதை நடத்தி கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இன்றைக்கு தமிழை மட்டும் ஏன் அப்படி நாம் இந்த கோரிக்கையை முன்னெடுக்க வேண்டும் என்று சொன்னால், சிங்கப்பூரிலே, மலேசியாவிலே, மொரீஷியஸ், பர்மா, லட்சத்தீவுகளிலே இந்தியர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னாலும் அந்த இந்தியர்கள் தமிழர்களாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார். அதே போல பிரான்சிலே, ஜெர்மனியிலே, கம்போடியாவிலே, தாய்லாந்திலே இருக்கக்கூடிய இந்து கோயில்கள் அனைத்துமே தமிழர்கள் கட்டி வைத்த கோயில்கள் தான் இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல இலங்கையிலே தமிழ் இரண்டாவது ஆட்சி மொழியாக இருந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இலங்கையிலே இருக்கக்கூடிய பாஸ்போர்ட்டிலே கூட இன்றைக்கு தமிழ் இருந்து கொண்டிருக்கிறது. மலேசியாவிலே தமிழ் ஆட்சி மொழியாக இருந்து கொண்டிருக்கிறது. அதில் இருக்கக்கூடிய நிர்வாகத்திலே கூட தமிழர்கள் அமைச்சர்களாக இன்றைக்கு இருந்து தமிழர் தினம் என்று அங்கே அரசே விடுமுறை அறிவித்து கொண்டாடி கொண்டிருக்கிறார். ஜப்பானிலே அறிவிப்பு பலகை கூட இன்றைக்கு தமிழிலே அங்கே எழுதப்பட்டு இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல பிரான்சிலே இருக்கக்கூடிய லூர்து அன்னை ஆலயத்திலே தமிழிலேயே அங்கே அர்ச்சனை செய்கிறார்கள், அங்கே அந்த துதிப்பாடலை பாடிக்கொண்டிருக்கிறார்கள். அதே போல சிங்கப்பூர், மலேசியா, மொரிஷியஸ், இலங்கை போன்ற நாடுகளிலே இருக்கக்கூடிய நாணயங்கள் இருக்கிறதே, காசுகள், அந்த காசிலே கூட தமிழிலே பொறிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி 6க்கும் மேற்பட்ட நாடுகளிலே தமிழ் ஆட்சி மொழியாக இருந்து கொண்டிருக்கிறது. 12க்கும் மேற்பட்ட நாடுகளிலே தமிழை ஆட்சி மொழியாக அறிவிப்பதற்கான வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உலகத்திலே 200 நாடுகளிலே தமிழர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். எனவே இப்படிப்பட்ட ஒரு பெருமை மிகுந்த தமிழை மத்தியிலே ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டும். அதற்கெல்லாம் இன்றைக்கு உலக மானுடம் போற்றக்கூடிய திருக்குறளை தேசிய நூலாக அறிவிக்க வேண்டும். இந்தியா நம்முடைய சென்னை உயர்நீதிமன்றத்திலேயும் மதுரை உயர்நீதிமன்றத்திலேயும் தமிழை வழக்காடு மொழியாக அறிவிக்க வேண்டும் என்று நம்ம கோரிக்கையை இன்றைக்கு வைத்திருப்பதற்கு காரணம் இந்த தமிழனுடைய தகுதி இருக்கின்ற காரணத்தினாலே தான். இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கு உயர்நீதிமன்றத்திலே தமிழகத்திலே தமிழ் வழியிலேயே சட்டப்படிப்புகள் இன்றைக்கு வந்துவிட்டது. தமிழகத்தினுடைய உயர்நீதிமன்றத்திலே சட்டத்தை உயர்த்த வேண்டும், சட்டத்தை தமிழிலே கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை தமிழக அரசுக்கு வைத்த நேரத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நேரத்திலே சட்டமன்றத்திலேயே தீர்மானம் போட்டார்கள். அதே போல திராவிட முன்னேற்ற கழகம் தீர்மானம் போட்டார்கள். அதே போல விடுதலை சிறுத்தைகள் கட்சி, அதே போல பாட்டாளி மக்கள் கட்சி, அதே போல மற்ற இயக்கங்களை சார்ந்த தோழர்கள் எல்லாம் தங்களுடைய காங்கிரஸ் கட்சி, இப்படி பல இயக்கங்கள் இந்த கோரிக்கையை முன்னெடுத்து இன்றைக்கு தீர்மானத்தை வைத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே நாம் இன்றைக்கு இந்த கோரிக்கையை முன்னெடுத்து சொல்லுகிறோம். இந்த தொடர்ந்து நம்முடைய கோரிக்கையை வெற்றி பெறுகின்ற வரையிலே நம்முடைய பயணம் தொடரும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து, எங்களுடைய அழைப்பினை ஏற்று வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தில் நன்றியினை தெரிவித்து, இந்த நிகழ்ச்சியை நம்முடைய நகர்மன்ற தலைவர், துணைத் தலைவர் அண்ணன் குமரகுரு அவர்கள் வாழ்த்தி அனுப்புமாறு கேட்டுக்கொள்கிறேன்.